ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சிறப்பான சம்பவம் நம்ம போனோம். இன்னைக்கு ஒரு offer போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேற்று நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கால் பண்ணாப்புல. அது என்ன கடை பேரு? கெஃபே. கெஃபே. ஒரு கஃபேல வந்து ஒரு offer ஒன்று போட்டிருந்தாங்க. எப்படின்னா, மொபைலில் நம்ம அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி, அது குவைத்தில் மட்டும்தான் இருக்கு. ஆனால் நானும் ட்ரை பண்ண வேற எங்கேயும் இல்லை, குவைத்தில் மட்டும் இருக்கு. அந்த கஃபேல வந்து நம்ம ஆர்டர் ஆன்லைனில் நம்ம ஆர்டர் போடணும். அந்த இதை டவுன்லோட் பண்ணி ஆர்டர் போட்டோம்னா டூ கேடி, ரெண்டு கேடிக்கு உள்ளது. நம்ம இந்தியா வேல்யூ எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது ரூபா வேல்யூ உள்ள ஏதோ ஒரு burger, sandwich, drinks, ice cream, cake எது வேணாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரீயா, ஜீரோ நோ காசு, ஃபுல்லாக ஃப்ரீ அப்படின்னாரு. எனக்கு நம்பிக்கையே இல்லை. சரி போய் தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு நான் வேற ஒரு ஏரியாவில் போனேன். அவங்க ஏரியாவில் இருக்கு அப்படின்னாப்புல. எங்க எங்க ஏரியாவுக்கு பக்கத்துல இருக்கான்னு எனக்கு தெரியல. அப்ப சரி ஓகே கூப்பிட்றாருன்ட்டு அங்கே போய் நேத்தி நான் போய் வாங்கினேன். ஒரு கேக் ஒன்று வாங்கினேன். அப்புறம் தான் நான் சொன்னேன், இங்கே நம்ம கடைக்கு வந்துட்டு இங்கே இருக்கிற ஆள்கிட்டலாம் சொல்லிட்டு நான் செக் பண்ணேன், இங்கே எதுவும் பக்கத்துல இருக்கான்னா நம்ம கடைக்கு பக்கத்துலேயே ஒன்று இருந்துச்சு. திருப்பி அதனால இன்னைக்கு நாங்கள் இப்போ போனோம். மூணு மொபைல் எடுத்துட்டு போனோம். இது மாதிரி மூணு மொபைல் எடுத்து இந்த மொபைல்ல இருந்து ஒன்று வாங்கிட்டேன். இப்போ என் மொபைல் இப்போ பேசுறோம் பாத்தீங்களா, அந்த மொபைலை டவுன்லோட் பண்ணி இதுலயும் இப்போ ஒன்று வாங்கினேன். அதை அப்படியே உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி காட்டுறேன், ஓகேவா? இந்த இருக்கு பாத்தீங்களா, மூணு பேக் தெரியுதா? இந்த மூணுமே இப்ப நாங்க போய் வாங்கிட்டு வந்தது. இதுல என்னென்ன ஆர்டர் போட்டிருக்கோம்னு நாங்க அப்படியே காட்டுறோம் பாருங்க. இப்ப வந்து நான் ஆர்டர் போட்டது ஓகேவா. இது வந்து டார்க் சாக்லேட் ஒன்று. இது எவ்வளோன்னு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஐநூத்தி ஐம்பது பில்ஸு. நம்ம ஊர் வேல்யூ படி பார்த்தீங்கன்னா இது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா. இந்த சின்ன சாக்லேட் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வேல்யூபிளானது, ஓகேவா? ப்ரௌனி நான் ஆல்ரெடி கேக்கு நேற்று ட்ரை பண்ணனால ப்ரௌனி ட்ரை பண்ணேன். இந்த ப்ரௌனி இது வந்து ஒன்றரை கேடி, இது வந்து ஒரு முந்நூறுரூவா சம்திங் வச்சுங்க இதோட ப்ரைஸு. முந்நூறுரூவாய்க்கு இந்த ஒரு சின்ன கேக்கு எத்தனை கொண்டு போறோங்க, முந்நூறுவாய்ங்க. பட் இது நம்ம ஃப்ரீயாக தான் ஆஃபரில் வாங்கியிருக்கோம், ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கேக், இது வந்து நல்லா ஒர்த்துங்க. இதுதான் நேத்தி நான் வாங்கினேன். இது நான் ட்ரை பண்ணிட்டேங்கிறனால தான் இப்போ இதை வாங்கலை. இது இன்னொருத்தருக்கு மட்டும் இதை வாங்கிட்டேன், ஏன்னா நான் ட்ரை பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு பையனுக்கு இது நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டு. நல்லா சாக்லேட் கேக்கு மேலே அந்த காஃபி பவுடர் மாதிரி நல்ல ஃப்ளேவர், காஃபியோட ஃப்ளேவர் அடிக்கும். இது இது அந்த ப்ரௌனிக்கு ஈக்குவலாக இருக்கும். ஃபுல்லாக சாக்லேட் ஃப்ளேவர் தான். எப்படி இருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? ஓகே, நெக்ஸ்ட் அப்படியே என்னன்னு பார்ப்போமா. இது ஒரு சாண்ட்விட்ஜு. இது ஹாட்டாக இருக்குது, இது ஓப்பன் பண்ண முடியாது. லைட்டாக வேணா மேலே மட்டும் ஓப்பன் பண்ணுவேன். அப்படியே மேலே மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டு. சிக்கன் சாண்ட்விட்ஜுன்னு நினைக்கிறேன். சிக்கன் தானே அது? ஆமாம், சிக்கன் சாண்ட்விட்ஜு. இது இருக்குது பார்த்தீங்களா? ஓப்பன் பண்ணோடே கார் ஃபுல்லாக ஃப்ளேவர் அடிக்குது. அந்த மாதிரி ஒரு சாண்ட்விட்ஜு நல்லா இருக்குங்க. இதுவும் சிக்கன் சாண்ட்விட்ஜ். நம்ம ஊரில் ஷவர்மா இருக்கும்ல, இந்த ஷவர்மா மாதிரி மெத்தடில் அந்த பன்னில் மேக் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? கிளியராக தெரியுது பார்த்தீங்களா? மேலெல்லாம் அப்படியே இந்த எள்ளெல்லாம் போட்டு அப்படியே நிறைய இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்காங்க. நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்லைஸ் டொமேட்டோ வச்சுருக்காங்க. உள்ள கொஞ்சமாக இந்த மேலே தெரியுது சிக்கன் வச்சுருக்காங்க. ஓகேவா? ஓகே, இன்னைக்கு நம்மளோட பார்ட்டி இதுதான். ஏன்னா இவ்வளோ ஐட்டம் வந்து பே பண்ணவே இல்லை, ஃப்ரீயாக வாங்கியிருக்கோம், ஃப்ரீ. ஓகேவா? அதுதான் மெயினான ஒரு விஷயம். இவ்வளோ இதை வந்து நம்ம ஈஸியாக இவ்வளோ கா இது வந்து இப்போ நம்ம எவ்வளோன்னா நம்ம இந்தியா வேல்யூ எப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டு கேடி ஐநூறுரூவான்னு வச்சா கூட ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு மதிப்புள்ள ஐட்டத்தை நம்ம இப்போ ஃப்ரீயாக வாங்கியிருக்கோம். Your cake ready. Okay, you open first this your cake. Good, my selection good.
Good, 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 good.
He is sandwich.
I bring sandwich.
Hmm hmm
Non-veg?
Chicken.
chicken sandwich.
Yeah, yeah.
You vegetarian, then cake I will purchase.
No, no, I'm non-veg.
You non veg? Okay, but good na cake good. Other items this la normally eating every time. ஏன்னா yesterday this I am purchase super taste, then I am choose this one. Your mobile why not give you? You you give you na I am purchase na. You why no give you? I am two time telling you uh, download first your app na.
Just uh, five bill.
किसका है?
ஒரு நிமிஷம். இந்த ஆப் தாங்க அது. இந்த தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஆப்ல தான் இதுல உள்ள எல்லாமே ரெண்டு கேடி ரெண்டு கேடி போட்டு இந்த வேலெட்ல போயிட்டு இந்த இருக்கு
Okay, this sandwich, sandwich.
बस एक एक टाइम एक टाइम ऑर्डर कर सकते हैं।
பாருங்க கடை. இதுல இருக்கிற எதை வேணாலும் நம்ம ஆர்டர் போடலாங்க.
हाँ
First time, eh?
ரெண்டு first time only free.
Only first time.
ஒரு தடவை மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணோம்னா ஃப்ரீயா வாங்கலாம். இந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த கேக் ஆல்ரெடி காமிச்சேன், எப்படி இருக்குன்ட்டு பாருங்க.
क्या क्या मिलेगा उधर और?
क्या मिला sandwich?
Open you cake open. ம்
You not order?
ஓகேவா? எப்படி இருக்கு பாருங்க, டெக்கரேட்லாம் பண்ணி வச்சிருக்காங்க.
हाँ, one. Yeah, only one. If you order only one time, one. Choose anything.
Sandwich.
Yeah.
Coffee and sandwich and this one.
Include two
இந்த பையன்கிட்ட மொபைல் கேட்டாங்க, குடுறா உனக்கு நான் வாங்கிட்டு வந்து தரேன்னு. இவங்க ரெண்டு பேரும் மொபைலை கொடுத்து நீங்க வாங்கிட்டு வந்துருங்கன்னாங்க. இவனை அழைச்சிட்டு போயிட்டு தான் நான் இப்ப வாங்கணும். அவன் மொபைலை கொடுக்கல, இப்ப கேக்குறான் எனக்கு ஏன் வாங்கிட்டு வரலன்னு கேக்குறான். நம்ம என்ன பண்றது? இப்ப அடுத்தது ஈவினிங் ஷிஃப்ட் ஒரு அஞ்சு ஆறு பேர் வருவாங்க, அவங்களெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு அப்படியே அவங்களுக்கு வாங்கி கொடுப்போம். அதுதான் இன்னைக்கு கேக்கை சுத்தி ஒரு கவர் இருக்கு, அதை ஓபன் பண்ண.
Plan. Yellow open. Test.
Happy birthday. Who happy birthday today?
Lam happy birthday. Where lighter, lighter.
லைட்டர்லாம் no, only knife you cut,
<laughs>
knife to cut.
First eat this one.
Happy birthday to you. Little hard. அதோட ஃப்ளேவரே அப்படிதாங்க. அந்த சாக்லேட் கேக் வாங்கினீங்கனாலே எப்பயுமே அந்த ஹார்டா தான் இருக்கும்.
Cut here. Four cut. Not directly.
Ah, like this. Four, four guys, yeah, yeah.
First order
Okay, எல்லாம் டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. Flavour tell.
Play Store पे कैरी बाओ
Sandwich this one.
Take take all of you tell me taste.
coffee download करो। play store पे उसके बाद वहाँ जाओ कॉफी प्रोमेनाड मॉल में, वहाँ पे बैठ के ऑर्डर प्लेस करो। फर्स्ट ऑर्डर पे फ्री है, तुमने मंगाया ना, free order. This sandwich जो non veg sandwich, curry bao coffee,
Ah, this sandwich.
काटना टेस्ट करते हैं आप सबके लिए।
good taste,
Hmm taste good.
good taste.
You tell me taste good or no? Very good.
Yeah
Okay, எப்படி இருக்கு இல்லாம எப்படி இருக்கு? கேக் நல்லா இருக்கா? உன்னோட சாண்ட்விச் நல்லா இருக்கா?
கேக் நல்லா இருக்கு.
கேக் நல்லா இருக்கு. ஓகே, ஏன்னா அது நான் தான் சொல்றேன், நேத்தியே நான் ட்ரை பண்ணிட்டேன், நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். சாண்ட்விச் ஒரு பீஸ் ஆல்ரெடி ஓட ஆரம்பிச்சிச்சு. கேக்கு நெக்ஸ்ட்டு லெவலை தாண்டி போயிட்டு இருக்கு. எல்லாம் பிடிச்சோன்னா எல்லாம் பிரித்து மேஞ்சாகுது. வாங்க இப்போ நம்ம ஒரு பீஸ் எடுப்போம்.
शुरू में पैसा नहीं लगता है टैक्स के लिए, उसके बाद।
ஏன்னா கண்டிப்பாக இது நல்லா தான் இருக்கும். நான் சாப்பிட்டேன் நேத்தியே, இன்னும் ஜில்லுன்னு நல்லா ஃப்ரீசர்லேருந்து எடுத்து கொடுத்த மாதிரி இருக்கு.
लगेगा ना, सुबह लगेगा।
கூலிங் அதிகமாக இருக்கு, பட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இப்போ மேக் பண்ணி அந்த ஃபீல் இருக்கு. இன்னொன்று இது கூலிங்காக சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அந்த ஐஸ்கிரீம் கேக் மாதிரி தான் இருக்கு. கொஞ்ச நேரம் வெளில வச்சோம்னா மெல்ட் ஆகிடும். ப்ரௌனி டேஸ்ட்டுங்கண்ணா, சாக்லேட் கேக் தான். ப்ரௌனி என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் இருக்கு. ப்ரௌனி நம்ம வாங்கியிருக்கோம். அடுத்தது அதை நான் ஃப்ளேவர் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. பட் என்ன இதோட ரேட்டு தான் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கு. ரெண்டு கேடி ஐநூறுரூவா கொடுத்து ஒரு சின்ன ரவுண்ட் கேக் வாங்குறமேங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கு. பட் இங்கே இதோட ஒர்த்து ஐநூறுரூவா. ஓகேவா? நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு காருக்கு போயிட்டு நான் சாப்பிட போகிறேன். பேசுகிற அளவுக்கு டைம் கொஞ்சம் ரசித்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். காருக்கு போயிட்டு ப்ரௌனி அடுத்து நான் சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன். பாய். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட்டாக ஒரு கால் ஒன்று வந்துருச்சு. என்னடான்னு பார்த்தா நேத்தி ஓட்டின ஒரு ஆர்டரு, இந்த ஃபுட்ரக்கருங்கிற ஒரு பர்கர் ஷாப் சொன்னேன், அங்கேருந்து ஆர்டர் வந்துருச்சு. நேத்தி மட்டுமே நான் வந்து நானூறு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். பதினாறு ஆர்டர் ஓட்டியிருக்கேங்க நேத்தி. காலையில் நான் வந்து ரெண்டு பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். நைட்டு பன்னெண்டு மணி வரையுமே நேத்தி டியூட்டி பார்த்துருக்கேன். ஓகேவா? அவ்வளோ ஆர்டரு. டிரைவர் யாரும் அந்த கடைக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லா ஆர்டருமே வந்து நாற்பது கிலோமீட்டரு டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அப் அண்ட் டவுனுங்கும் போது எல்லாம் பயப்படுறாங்க வரத்துக்கு. நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கக்கூடாது. இங்க என் கடையில வந்து ஒரு நாளைக்கே வெறும் முப்பது கிலோமீட்டர் தாங்க டியூட்டி ஓட்டுவோம் கிலோமீட்டரு. ஓகேவா? அதிகபட்சம் ஆர்டர் அஞ்சு நாலு ஆர்டர் அஞ்சு ஆர்டர் தான் நான் ஓட்டுவேன் என் கடையில. அவ்வளோதான் ஆர்டர் வரும். பட் எனக்கு வந்து நான் சும்மா இருக்கிற ஃபீலிங் இருந்தால் அந்த யூ அதிகமாக நம்ம வந்து சும்மாவே இருக்கோங்கிற ஒரு ஃபீல் ஒன்று வருது. அதனால தான் நான் ஃபிக்ஸ் பண்ணேன், பிஸியாகவே இருக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த ஆர்டர் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ அந்த டைம் ஓகே. இப்போ டூ மச்சா நமக்கு ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற யாரும் வரமாட்டாங்க, நீங்க தான் ஓட்டுறீங்க, நீங்களே வாங்க அப்படிங்கிறாங்க.
ஓவர் டைம் என்னால் போட்டு தரேன் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, வேற என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இப்போ அங்கே போயிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு ப்ரௌனி வாங்கி வச்சு இருக்கு. இதுதான் பிரச்சனை, எல்லாத்தையும் வாங்கிடலாம், நம்ம சாப்பிட்ற டைம் இருக்காது. அந்த உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சேன் பாருங்க, அந்த அஞ்சு நிமிஷம் தான் நான் ஃப்ரீயாக இருந்தேன். அவங்கள இறக்கி விட்டுட்டு நிமிஷம் நான் கிளம்பி இந்த இப்போ போயிட்டு இருக்கேன். ஓகேவா, போயிட்டு ஆர்டர் எடுத்துட்டு நம்ம கிளம்புவோம். அதை போய் கொடுக்கணும். எப்படியா இருந்தாலும் ரெண்டு ஆர்டர் மூணு ஆர்டர் வச்சிருப்பாங்க. ஒரே நேரத்தில் மூணு ஆர்டர் தான் நம்ம கையில் கொடுப்பாங்க. ஒன்று ஒன்றா கொடுக்கறதுக்கே அது ஒரு மணி நேரம் ஆகிடும். அதை கொடுத்துட்டு திருப்பி நான் வரத்துக்குள்ளே இன்னும் ரெண்டு ஆர்டர் ரெடியாக இருக்கும். அதுதான் இப்போ பிரச்சனை. பார்ப்போம் போயிட்டு என்ன நிலவரத்தில் இருக்குன்னு பார்ப்போம். மேக்சிமம் டிரைவரு வேற யாராச்சும் இருந்தால் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது, அதிகமாக ஆர்டர் இருந்தால். இல்லைன்னா நம்மளே கொடுக்கணும். பார்ப்போம் என்ன பண்ணுறதுன்னு. உங்களுக்கு நான் அந்த ஆர்டர் எடுத்துகிட்டு அடுத்து நான் பேசுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கடைக்கு வந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. எத்தனை ஆர்டர் இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இதோ தெரியுதா? இது வந்து ஒரு ஆர்டருங்க. இது ஒரு ஆர்டரு. இந்த பேகுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது தெரியுதா? இதுக்குள்ளே ரெண்டு பேக் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளே இது ரெண்டு சேர்ந்து ஒரு ஆர்டர். ஓகேவா, இதுதான் இப்போ நான் போய் கொடுக்க போகிறேன். சரி ஓகே, அப்படியே அந்த ஆர்டரை போய் நான் கொடுத்துட்டு அப்படியே நம்ம போகிற வழியில் இப்போ பேசுவோம். இந்த உங்களுக்கே பார்த்தா தெரியும் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பார்த்தீங்களா? இந்த டைமில் கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் இந்த ரோடெல்லாம் வந்து மாறும் ஒரு road, right side left side மாறுறனால கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. பட் கொஞ்சம் தூரம் நம்ம போயிட்டோம்னா ஃப்ரீ ஆகிடும் ஏரியாவே. பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீட் போகக்கூடிய ரோடு இது. ஓகே, அதிகபட்சம் நம்ம ஹண்ட்ரட் தான் போவோம். ஒரு சில பேர் போவாங்க, அது சில டைம் கேமரா அடிக்கும். அதிகபட்சம் நம்ம மீடியமாக மெயின்டைன் பண்ணிக்கிறது ninety eight, ninety seven, ninety five இந்த ரேஞ்சுக்குள்ளே மெயின்டைன் பண்ணிக்கிறது. ஹண்ட்ரட் டச் பண்ணுறது கிடையாது. ஆனால் பட் இந்த ரோடு தான் நம்ம ஊரில் ஹைவே. அங்கே ஹண்ட்ரடுக்கு மேலே இந்த ரோட்டில் தான் நம்ம போகிறோம். பட் இங்கே இது ஹைவேவோட எத்தனை ட்ராக் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ட்ராக் இருக்குது. அப்படி இருந்தும் இது வந்து இங்கே ஹண்ட்ரட் தான் போகணும், அதுக்கு மேலே ஸ்பீட் போகக்கூடாது.